ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ சண்டே ஸ்பெஷல். எங்கள் வீட்டில் ஊளி மீன் குழம்பு பண்ணியிருந்தாங்க. சும்மா வாசனையும் டேஸ்ட்டும் அப்படி சூப்பராக இருந்துச்சுங்க. அதுலேயும் மசாலாவை ஃப்ரெஷ்ஷாக அப்பைக்கப்போ வறுத்து நல்லா அரைச்சி இந்த மீன் குழம்பு பண்ணியிருந்தாங்க. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே தேனாக இருந்துச்சுங்க. சரி வாங்க, நம்ம சட்டுன்னு இந்த குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். இப்போ ஃபஸ்ட்டு மசாலா எந்த அளவுக்கு வறுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாங்க. இப்போ ஒரு ஸ்பூனுக்கு மல்லி எடுத்துருக்கிறேன், கால் ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் வெந்தயம், கால் ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூனுக்கு சீரகம், அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம் எடுத்துருக்கிறேன். ஒரு சில் அளவு தேங்காய் சில்லு எடுத்துருக்கிறேன். ஒரு சின்ன லெமன் சைஸ் புளியை நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேங்க. இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாங்க. இதில் மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். தேங்காய் சில்லை அப்புறமே நம்ம சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூனுக்கு இதில் எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லா எண்ணெய் விட்டுட்டு இந்த மசாலாவை நல்லா வறுத்துக்கலாங்க. அடுப்பு மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் இந்த மசாலாவை நல்லா வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு 2-3 நிமிஷம் நல்லா அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் நல்லா வறுத்துக்கிட்டாச்சு. அதுக்கப்புறமா தேங்காய் சில்லை சேர்த்துக்கலாங்க. 100 கிராம் சின்ன வெங்காயம், 4 பல் பூண்டு இதோடு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா ஒரு 2-3 நிமிஷத்துக்கு மறுபடியும் நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த நேரத்தில் 2 பெரிய சைஸு தக்காளியை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கிறேன். இந்த தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளியுமே ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ வதக்கும் போதையும் நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா சேர்த்தே வதக்கிக்கலாங்க. இப்போ பாருங்கள், ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கிட்டாச்சு. தக்காளி நல்லா மசிஞ்சு வந்திருக்குது. இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற விட்டுறலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஊளி மீன் பாருங்கள், 1 கிலோ எடுத்துருக்கிறேன். நல்லா உப்பு போட்டு 2-3 தடவை நல்லா கழுவிட்டு நல்லா எடுத்து வச்சுருக்கேங்க. கொஞ்சம் மீன் மட்டும் என்னோடய பொண்ணுக்கு வந்து ஒரு 4-5 துண்டு மட்டும் மசாலா பொடி போட்டு ஊற வச்சுருக்கிறேன். அவளுக்கு எனக்கு பொரிச்சு தான் வேணும்னு சொல்லிட்டா, சரின்னு சொல்லிட்டு அவளுக்கு மசாலா போட்டு ஊற வச்சுருக்கேங்க. இப்போ அடுத்த ஸ்டெப்பாக நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, இந்த மாதிரி ஒரு இடிகள் எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா கழுவிட்டு எடுத்துக்கோங்க. அதில் 3 பல் பூண்டை சேர்த்துக்கலாம். நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்கலாங்க. மிக்சியில் அடிக்கிறத விட இந்த மாதிரி நம்ம இடிச்சிட்டு சேர்க்கும் போது இந்த குழம்போட வாசனையும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இப்போ நல்லா இடித்து எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிட்டேன். அதே போல் 50 கிராம் சின்ன வெங்காயத்தை நல்லா உரித்து எடுத்து வச்சுருக்கிறேன். அதையுமே நல்லா இடித்து எடுத்துக்கலாங்க. நம்ம மிக்சியில் போட்டோம்னா பார்த்துக்குங்க, இந்த அளவுக்கு நம்ம இடித்து எடுக்கிற அளவுக்கு நம்மளுக்கு அந்த மிக்சியில் போட்டு எடுக்க முடியாது. ரொம்ப நைஸாக அரைப்பட்டு வந்துடும். நம்ம இடித்து எடுக்கும் போது அது நல்லா இருக்குங்க. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு தான் நம்ம இடித்து எடுக்கணும். இந்த மாதிரி நம்ம இடிச்சிட்டு இந்த வெங்காயத்தை வதக்கிட்டு அப்படி குழம்பு நீங்கள் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்குங்க. நம்ம அம்மா பாட்டிமார்கள்லாம் அந்த காலத்தில் நல்லா அம்மியில் தான் மசாலா வறுத்து அரைச்சி தேங்காய் சில்லுனாலும் சரி மசாலானாலும் சரி வெங்காயம் எல்லாம் தட்டி குழம்பு வைப்பாங்க. ஆனால் நம்ம வந்து அப்படியே சொகுசாக பழகிட்டோம். சரி, இந்த மாதிரி ஒரு சில குழம்புகளுக்குனாலும் நம்ம தட்டி இந்த மாதிரி நல்லா ருசியாக வச்சு சாப்பிடலாமே தான் இன்றைக்கி நம்ம தட்டி வச்சுருக்கோங்க. இப்போ இந்த வெங்காயத்தெல்லாம் வெங்காயம் பூண்டு எல்லாத்தையுமே தட்டி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இது இப்படியே இருக்கட்டுங்க.
இன்றைக்கி நம்ம மீன் குழம்பு வந்து மண்சட்டியில் தான் செய்ய போகிறோம். இப்போ மண்சட்டியை அடுப்பில் வச்சுக்கிட்டாச்சு. சட்டி நல்லா சூடான பிறகு ஒரு 4 ஸ்பூனுக்கு நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த உடனே இதில் 1/4 ஸ்பூனுக்கு மட்டும் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா செவந்து வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம இடித்து வச்சுருக்கிற வெங்காயத்தையும் பூண்டையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் இதை நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்தே வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வெந்து கொஞ்சம் சுருங்கி வரணும், அந்தளவுக்கு வதக்கணும். இப்போ வெங்காயம் வதங்கிக்கிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளேயும் நம்ம மசாலா நல்லா ஆறிடுச்சுது. அதை மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு தண்ணி ஊற்றி நல்லா வழுவழுன்னு அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா நான் சொன்னது போல் சுருங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம அடிச்சிட்டு வந்த அந்த மசாலாவையும் சேர்த்துட்டு வீட்டில் அரைச்ச மசாலா பொடி ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் வத்தப்பொடி வந்து ஒரு சின்ன டீஸ்பூனில் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். நம்ம குழம்பு வந்து கலர்ஃபுல்லாக இருக்கும் வத்தப்பொடி சேர்க்குறதுனால. நல்லா மசாலாவை சேர்த்தா பிறகு ஒரு நிமிஷம் நல்லா மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், தண்ணி சேர்த்துட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா இதை கொதிக்க விட்டுறணும். அதுக்கப்புறம் தான் நம்ம புளி தண்ணி சேர்க்கணும். இப்போ நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம புளி சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், புளியை நல்லா கரைச்சிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த புளி தண்ணியுமேவும் கொஞ்சமாக மிச்சம் வச்சுருக்கிறேன், ஃபுல்லாகவே நான் சேர்க்கலை. அதுக்கப்புறம் அந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா குழம்பு வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறது போல் தான் இருக்குது. அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இந்த நேரத்தில் நீங்கள் புளிப்பு, காரம், உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை மூடி வச்சு அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சுது. நம்ம மூடி வச்சு நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இது நல்லா குழம்பு கொதிக்கும் போதே வாசனை நல்லா ஒரு கம கமன்னு வருதுங்க. பாருங்கள், எண்ணெயெல்லாம் சூப்பராக நம்மளுக்கு பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம மீனை சேர்த்துக்கலாங்க. மீனை வந்து அப்படியே மொத்தமாக நம்ம சேர்த்துடக்கூடாது, ஒன்று ஒன்றா அப்படியே எடுத்து போட்டுக்கலாங்க. நம்ம பாத்திரம் பார்த்திங்கன்னா இந்த மீன் வந்து கரெக்டான அளவில் மூழ்கிற வரைக்கும் நல்லா அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. ரொம்ப ஒடுக்கமான பாத்திரமாக எடுத்திங்கன்னா நம்மளுக்கு மீன் கரெக்டாக வெந்து வர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா அகலமான பாத்திரமாக மீன் குழம்பு வைக்கிறதுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. நான் வந்து சின்ன சின்ன கொத்தாக இருக்கிறதுனால முழு கருவேப்பிலை கொத்தாக சேர்த்துருக்கிறேன். ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இந்த நேரத்தில் நம்ம பச்சை மிளகாய் சேர்க்கும் போது, கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் சேர்க்கும் போது ஃப்ளேவர் சூப்பராக இருக்குங்க. இப்போ மறுபடியும் மீன் சேர்த்தா பிறகு மூடி வச்சு ஒரு 7 நிமிஷத்துக்கு இதை அப்படியே விட்டுறலாங்க. இந்த சைடு பார்த்திங்கன்னா என்னோடய பொண்ணுக்கு வந்து மீன் பொரிச்சுக்கிட்டு இருக்கேன். நான்ஸ்டிக் கடாயில் தான் வச்சு பொரிச்சுக்கிட்டு இருக்கேன். கொஞ்சமாக மட்டும்தான் எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. நல்லா மிதமான தீயில வச்சுக்கிட்டேவும் அப்படியே பொரிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த சைடு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து மீன் சேர்த்து ஒரு 7 நிமிஷம் ஆயிடுச்சுது. குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க.
இதில் கொஞ்சமாக மல்லியெல்லாம் தூவி விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், மல்லியெல்லாம் சேர்த்தா பிறகு நல்லா கலந்து விட்றேன். குழம்ப பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். நம்ம தண்ணி அதிகமாக சேர்த்தது போல் இருக்கும். ஆனால் இப்போ தான் கரெக்டான அளவில் நம்மளுக்கு பக்குவமாக சூப்பராக மீன் குழம்பு வந்திருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் எந்த அளவுக்கு தண்ணி கொஞ்சம் இருக்கிறாப்புல நீங்கள் வைங்க. அப்போ தான் குழம்பு வந்து நம்ம நைட்டு மறுபடியும் சூடு பண்ணுவோம். மறுநாள் அந்த குழம்பு வச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். தோசை, இட்லி இல்லை சாதத்துக்கு இந்த மீன் குழம்பு மறுநாள் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்குங்க. அதுக்கப்புறமா மீன் குழம்பு நம்ம வச்ச உடனே ஊற்றி சாப்பிட்றக்கூடாதுங்க. வச்சு 1 மணி நேரத்துக்கு அப்படியே மூடி வச்சிடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம மீன் குழம்பு ஊற்றி சாப்பிடணும். அப்படி நம்ம சாப்பிடும் போது தான் இந்த மீனில் பார்த்திங்கன்னா உப்பு காரம் எல்லாம் பிடிச்சி நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. எங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷல் ஊளி மீன் குழம்பு தாங்க எங்கள் வீட்டில் இன்றைக்கி சாப்பாடு. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சுங்க. சரிங்க, நீங்களும் இந்த வீடியோவை பார்த்துட்டு அடுத்து எந்த மீன் எடுத்தாலும் இதே மாதிரி ஸ்டைலில் நீங்கள் மீன் குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. அப்படியே சாப்பிட்டுட்டு மறக்காமல் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.